இயக்குனர் பிரசாந்த் வர்மா இயக்கத்தில் பிரைம் ஷோ என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ஹனுமன். அமிர்தா ஐயர், வரலட்சுமி சரத்குமார், வினய் ராய் மற்றும் பலர் நடித்துள்ளனர். ஹனுமன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நிச்சயமாக படம் வந்ததுக்கு பிறகு அஹ், இன்னைக்கு எல்லாமே மல்டிப்ளெக்சஸ் மல்டிப்ளெக்சஸில் வந்து ஏற்கனவே அஹ், நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது நமக்கு. வந்து ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா அது வந்து தன்னைத்தானே வந்து பெரிய படமாக்கிக்கும். கேஜிஎஃப் டூ கூட அதுதான் நடந்தது. அஹ் அது ஒரு பெரிய ஹிட்டு படமானதுக்கு பிறகு எல்லா தியேட்டர்ஸ்லையும் மறுபடி காம்ப்ளெக்ஸ், இன்றைக்கி எல்லாமே அஹ், பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்குது, மல்டிப்ளெக்சஸ் இருக்குது. அதனால் ஒன்ஸ் இதோட வேர்ட் ஆஃப் மவுத் பெட்டராக ஸ்ப்ரெட் ஆனதுக்கு பிறகு பொங்கலுக்கு இது ஒரு நிச்சயமாக பெரிய படமாக இருக்குங்கிறது அஹ், அஹ், மு- நம்ம டீமோட நம்பிக்கை, என்னோட நம்பிக்கையும். நன்றி சார்.